தலைப்பு: பொன்னான பிரமாணம். நீதியின் பிரமாணமாகிய பொன்னான பிரமாணம் தொடர்பாக சகோதரர் ரசல் அவர்களினால் எழுதப்பட்டுள்ள கட்டுரைகளின் தொகுப்பு மற்றும் மொழியாக்கம். ஆதார வசனம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ரீபிரிண்ட் நம்பர் 2589, தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள். பாடத்தின் தலைப்பு: இராஜரீகப்பிரமாணம் பொன்னான சட்டம். ஆதார வசன பகுதி மத்தேயு 7ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்கள். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இவ்வசனத்தில் இடம்பெறும் ஆதலால் என்ற வார்த்தையானது இவ்வசனத்திற்கும் இப்பாடத்திற்கும் நாம் முன்பு பார்த்துள்ள விஷயங்களுக்கும் இடையே தொடர்பு இருப்பதை காட்டுகின்றது. இவ்வசனத்தின் காரியங்களானது நாம் எப்போதெல்லாம் மற்றும் எவ்வளவாய் மற்றவர்களுடைய நோக்கங்களை தவறாய் நியாயம் தீர்த்து கொண்டு அவர்களிடத்தில் கைகளிலும் பாதங்களிலும் குத்தி காணப்படும் சிறு கூர்மையான கண்ணாடி துண்டுகளை மாற்றி போடுவதற்கு மிகவும் கவனமாக அறுவை சிகிச்சை செய்வதற்கு முயற்சிகள் எடுப்பதற்கு அனாவசியமாக தலையிடுகின்றோம் என்பதை அறிந்து கொள்வதற்கு பரீட்சையாக அல்லது கோட்பாடாக அல்லது அளவுகோலாக காணப்படுகின்றது. ஆகவே இவ்வசனமே பொன்னான பிரமாணமாகும். அதாவது இதுவே தேவனுடைய ஜனங்கள் அவர்களுடைய ஜீவியத்தின் அனைத்து விஷயத்திலும் மற்றும் விசேஷமாக அவர்கள் சகோதரர்களுடன் கொண்டிருக்கும் உறவிலும் அவர்கள் சகோதரர்களை கையாளும் விஷயத்திலும் பயன்படுத்த வேண்டிய சட்டமாகும். மற்றவர்களிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கவோ அல்லது குற்றத்தை தேடுவதற்கோ நாம் உந்தப்படும் போதும், மற்றவரை குற்றம் சாட்டுவதற்கு அல்லது மற்றவருடைய குறைகளை விமர்சிக்க நாம் உந்தப்படும் போதும், அல்லது அவரை வெறுப்பதற்கு உந்தப்படும் போதும், இப்படி எண்ணுவது அல்லது செய்வது ஏற்புடையதா அல்லது ஏற்புடையதாக இல்லையா என்பதை நாம் அறியும் பொருட்டு, ஒருவேளை நான் அந்த சகோதரனுடைய இடத்திலும் அந்த சகோதரன் என்னுடைய இடத்திலும் இருந்தால் என்னை குறித்து அந்த சகோதரன் இப்படியாக எண்ணுவதையோ பேசுவதையோ நான் விரும்புவேனா என்ற கேள்வியை நம்மிடத்திலேயே நாம் கேட்டு பார்க்க வேண்டும். இந்த பிரமாணம் கவனமாய் பின்பற்றப்பட்டால் இப்பிரமாணம் ஒரு வழிகாட்டியாக காணப்படும். கர்த்தருடைய ஜனங்கள் இப்பிரமாணத்தை நினைவில் கொண்டிருந்தும் இதற்கு கீழ்ப்படிய இருதயத்தில் விருப்பம் கொண்டிருந்த போதிலும் புறங்கூறும் விஷயத்திலும் தீமை பேசும் விஷயத்திலும் வதந்திகள் பரப்பும் விஷயத்திலும் தாங்கள் இந்த பொன்னான பிரமாணத்தை மீறும் விஷயத்தில் தங்களை குற்றப்பழியினின்று விலக்கிக் கொள்வதற்காக விலக்கிக் கொள்வதற்கான காரணத்தை காட்ட வாய்ப்பு தேடுகின்றனர். இந்த கர்த்தருடைய பிரமாணத்தை கையாளும் விஷயத்தில் ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். அதாவது தேவனுடைய வார்த்தையை ஏமாற்றுத்தனமாய் கையாளாதபடிக்கு, அதாவது திவ்ய பிரமாணத்தினுடைய உண்மையான முக்கியத்துவம் தொடர்பான விஷயத்தில் நம்மையே நாம் குருடராக்கி ஏமாற்றிக் கொள்ளாதபடிக்கு, அதாவது இவ்விதமாய் நம்மை நாம் ஏமாற்றி நம்முடைய மனசாட்சியை நாம் சிறைப்படுத்தி பலவீனப்படுத்தாதபடிக்கு, அதாவது பரிசுத்தாவி வேண்டும் என்பதான நம்முடைய ஜெபங்களை நாமே தடை பண்ணி போடாதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருக்க கடவோம். ஏனெனில் வழி திறந்திருக்கும் பட்சத்திலேயே பரிசுத்த ஆவியானது நம்முடைய இருதயங்களுக்குள் பாய்ந்து வர முடியும். இந்த பொன்னான பிரமாணத்தை முழுமையாய் கை கொள்ளும் போது மாத்திரமே வழி திறந்து காணப்பட முடியும். இந்த பொன்னான பிரமாணமும் இந்த அனைத்து படிப்பினைகளும் புதியவைகள் போன்று தோன்றுவதற்கான காரணம், இவைகள் முன்பு இல்லாத அளவிற்கு மாபெரும் போதகரினால் தெளிவான மற்றும் துல்லியமான வெளிச்சத்துடன் முன்வைக்கப்பட்டுள்ளதினாலேயே ஆகும். இன்னுமாக இவைகள் மோசேயினுடைய நியாயப்பிரமாணம் மற்றும் தீர்க்கதரிசிகள் வாயிலான தேவனுடைய போதனைகள் ஆகியவைகளின் சாரமாக உள்ளது. ஆமேன்.